Hi friends, you warmly welcome to Keerthi's uppusamayal. இன்றைக்கி நம்ம pizza sauce எப்படி செய்யலாம் பார்க்கலாம். இது பீஸாக்கு அப்ளை பண்ணக்கூடிய சாஸ். அது நம்ம பத்து நிமிஷத்தில் சு நம்ம ஈஸியாக வீட்டிலே செஞ்சிடலாம். அதுக்கு ஏழு பழுத்த தக்காளி எடுத்திருக்கேன். அது கூட ஒரே ஒரே மீடியம் சைஸ் வெங்காயத்தை எடுத்து அந்த வெங்காயத்தை நாலு பீஸாக போட்டிருக்கேன். கொஞ்சம் போல் பூண்டை வந்து குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் இன்னொரு கடாயில் கொஞ்சமாக தண்ணி காய வச்சு அந்த தண்ணி நல்லா கொதிச்சோடனே நம்ம வச்சுருக்கக்கூடிய தக்காளியையும் நம்ம நாலு பீஸாக ஆக்கி வச்சுருக்கோம்ல வெங்காயம், அதையும் இது கூட சேர்த்து நல்லா கொதிக்க விடுறேன். இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்ச கொதிக்கட்டும். அப்புறமாக்கம் நம்ம ஏழே ஏழு வரமிளகா சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட காஷ்மீரி மிளகா இருந்தால் காஷ்மீரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து சாதாரண வரமிளகா தான் சேர்த்துறேன். இப்போது தக்காளி நல்லா வெந்த உடனே இந்த தண்ணி எல்லாத்தையும் ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு தக்காளியில் உள்ள தோலை அப்படியே உரிச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு ஆறிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு இரிசி உரிக்க ஈஸியாக வந்துடும். ஸோ அந்த தக்காளியோட தோலை எல்லாத்தையும் உரிச்சிட்டு இந்த பாருங்கள், இந்த மாதிரி உரிச்சு வச்சுருக்கேன். அப்புறம் நம்ம ஒரு ஜாரில் நம்ம வச்சுருக்க தக்காளி, வெங்காயம், வரமிளகா இதை இது கூட சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இன்னொரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு அந்த எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே நம்ம பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கக்கூடிய பூண்டையும் போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. குட்டி குட்டியாக நறுக்குனீங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு அஞ்சு நிம் அஞ்சு நிமிஷம் நல்லா அந்த மாதிரி ப்ரௌனிஷாக வந்தோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி, வெங்காயம், மிளகாய் இது எல்லாத்தையும் இது கூட சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். இதோட பச்சை வாசனை போகிற வர கொதிக்கணும். பாருங்கள், இதோட பச்சை வாசனை போகிற வர. இந்த சாஸ் எப்படி இருக்கணும்னா நம்ம வீட்டில் நம்ம கடையில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். அது கூட ஒரு ரெண்டு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போது கிளறின உடனே இதில் நான் ரெண்டு டீஸ்பூன் வினிகர் சேர்த்துருக்கேன். அவங்கக்கிட்ட வினிகர் இல்லைன்னா லைம் ஜூஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த புளிப்பை மேனேஜ் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக நான் ஒரு டீஸ்பூன் சுகர் யூஸ் பண்ணியிருக்கேன். இது நம்ம கடையில் சாப்பிடக்கூடிய அதே pizza sauce மாதிரி இருக்கும். நல்லா திக் கன்சிஸ்டன்சி வந்தோடனே நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். எனக்கு கொஞ்சம் காரம் பத்தலை, அதனால நான் ஒரு டீஸ்பூன் வந்து வரமிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சேர்க்க தேவையில்ல. நல்லா ஒரு திக் கன்சிஸ்டன்சி வந்தோடனே இது ஒரு இதில் மாற்றி வச்சுருங்க. அவ்வளோதான், pizza sauce ready ஆயிடுச்சு. நீங்கள் இதை ஒரு மாதம் அளவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது போல் வேறு ஏதாவது ரெசிபிஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு அடுத்த ரெசிபி பீஸா எப்படி செய்யலான்றதை உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். என்னோடய ரெசிபிஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.